ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி காராமணி பொரியல். இது லாங் பீன்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த லாங் பீன்ஸில் ஃபைபர் அண்ட் ப்ரோட்டீன் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கண் ஆரோக்கியத்திற்கும் ரொம்ப நல்லது. இது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் ஹெல்ப் பண்ணுது. இது எப்படி செய்யாதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த பீன்ஸை வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு பொரிஞ்ச உடனே கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு இப்போ நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்த லாங் பீன்ஸை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண பிறகு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு 5 மினிட்ஸ் இருந்தாலே போதும், சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டு மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே நல்லா குக் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக காராமணி பொரியல் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி இருக்கணும். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.